அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். கட்டும் கலக்கத்தில் விஜய், கரூர் கொடூரம், யாருடைய சதி? நேற்றுல இருந்து இப்ப வரைக்கும்ங்க சத்தியமா சொல்றேன், நேற்று இரவு முழுக்க முழுக்க தூங்க முடியாத ஒரு இரவா வந்து எனக்கு கடந்து போயிருக்கு. பல நபர்களுக்கும் கண்டிப்பா கடந்து போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, பிஞ்சு குழந்தைங்க, 4 வயசு 3 வயசு குழந்தைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பலியாகியிருக்காங்க. எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கரூர்ல விஜய் அவர்களை வந்து பார்க்க வந்த அந்த கூட்டத்துல மூச்சு திணறி 40க்கும் மேற்பட்டவர்கள் அதே ஸ்பாட்ல இறந்திருக்காங்க. 100க்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மிகப்பெரிய அளவுக்கான கொடூரமான அந்த காயங்களோடு அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இது மிகப்பெரிய அளவுக்கு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சூழல்ல அந்த குழந்தைகளை இழந்திருக்கக்கூடிய பெற்றவர்கள் நினைத்து வருத்தப்படுவதா இல்ல கோவப்படுவதா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா அந்த கூட்டத்துக்கு எவ்வளவு பேர் வருவாங்கன்னு சொல்லிட்டு தெரியும். அப்பேற்பட்ட சூழல்ல ஒரு சினிமாவில ஹீரோவா நடிக்கக்கூடிய ஒருத்தரை பார்க்கறதுக்கு நீங்க போனா பரவாயில்ல, நீங்க போயிட்டு எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, ஆனா பிஞ்சு குழந்தைகளை கொண்டு போயிட்டு இப்படி அந்த குழந்தைகளினுடைய உயிரை வந்து பறிச்சிருக்கக்கூடிய சூழலை எந்த நிலையிலும் நான் ஏற்றுக்கொள்ள முடியாதுங்க. ஒரு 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 2 நிமிஷம் இல்ல 1 நிமிஷம் நம்ம மூக்கையும் வாயையும் பொத்தி பாருங்க, இருக்க முடியுமா? அந்த கூட்டத்துல அந்த குழந்தைகள் எவ்வளவு பெரிய துயரத்தை துக்கத்தை அனுபவிச்சிருப்பாங்க, மூச்சு விட முடியாம எப்படி துடிச்சு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் போதே அந்த அளவுக்கு மனசு வலிக்கக்கூடிய ஒரு நிகழ்வா இருக்கு. இப்பேற்பட்ட ஒரு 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 நிகழ்வுக்கு தன்னுடைய குழந்தைகளை கொண்டு போய் அவங்களை காட்டணும் அப்படின்றதுக்கு என்ன ஒரு இது என்ன சொல்லுங்க? அவர் என்ன தேச தந்தையா இல்ல நம்ம தேசத்துக்காக பாடுபட்டவரா? சினிமா மோகத்தால தன்னுடைய குழந்தைகளை வந்து இன்னைக்கு இழந்து தவிக்கக்கூடியவர்கள் இனியாவது இது போன்ற நிகழ்வுகள்ல இதை பார்த்தாவது கொஞ்சம் திருந்துங்க. முழுக்க முழுக்க அந்த கரூர்ல நிகழ்ந்திருக்கக்கூடிய அப்பேற்பட்ட கொடூரத்துக்கு என்ன காரணம், யாருடைய சதி, எதனால விஜய் அவர்கள் எதுவுமே சொல்லாம பத்திரிகையாளர்களை சந்திக்காம அங்கிருந்து அவசர கதியோடு சென்னைக்கு கிளம்பி இருக்காரு, என்னதாங்க அங்க நடந்தது அப்படின்றத கொஞ்சம் சுருக்கமா. சினிமாவை சினிமாவா பார்க்காத வரைக்கும், இந்த விளையாட்டை விளையாட்டா பார்க்காத வரைக்கும் இது போன்ற அசம்பாவிதங்கள் தொடர்ந்து நடக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இங்க இருக்கக்கூடியவங்க இந்தியா முழுக்க, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, சினிமாவில் நடிக்கக்கூடிய ஹீரோக்களை தன்னுடைய ரியல் ஹீரோக்களா, வேற்று கிரக வாசிகளா, கடவுள்களா நினைத்து அவங்கள பார்க்கறதுக்காக முட்டி அடிச்சு உடச்சி ஓடி மண்டையை உடைச்சா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பார்க்கக்கூடிய அந்த அது போன்ற ஒரு ஒரு கொடூரமான மனநிலை இருக்கக்கூடிய வரையில இது போன்ற நிகழ்வுகளை நம்ம என்ன மாதிரி கையாள முடியும் சொல்லுங்க? இதே போலதான் ஆர்சிபி பெங்களூர்ல அந்த முதல் முறையா அந்த கப் ஐபிஎல் கப் ஜெயிச்சதுக்காக அங்க வெற்றி விழா கொண்டாட்டத்துல 60க்கும் மேற்பட்டவர்கள் மூச்சு திணறி இருந்திருக்காங்க.
அது அதனுடைய சூடு தணிவதற்குள்ள இங்க ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இது யாருடைய சதி, யாரால் இது நடந்தது அப்படின்றத நம்ம கடந்து என்ன பிரச்சனை அப்படின்றத நம்ம முதல்ல பார்க்கலாம். முழுக்க முழுக்க இதற்கு காரணம் விஜய் அவர்களுடைய அந்த கால தாமதமான பயணம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா 8:30 மணிக்கெல்லாம் 8:15க்கெல்லாம் நாமக்கல்லில் அவர் வந்து பேசியிருக்கணும், பரப்புரை ஆற்றிருக்கணும். பட் அவர் வீட்டிலேருந்து கிளம்புனதே 8:45க்கு தான். அதுக்கு பிறகு நாமக்கல்ல போய் சேர்ந்துட்டு சரியா கரூருக்கு 3ல இருந்து 4 மணிக்குள்ள அங்க போய் 7 மணிக்கெல்லாம் பரப்புரையை முடிச்சிருக்கணும். பட் அங்க போனதே 7:30 மணிக்கு தான். இதனால காலையில இருந்தே ஒரு 10 மணியிலிருந்தே மக்கள் கூட்டம் மிகப்பெரிய அளவுக்கு அங்க நிரம்பி காணப்பட்டது. அது இல்லாம அந்த இடத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா 10,000த்திற்கும் அதிகமானவர்கள் தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தவெக சார்பில் காவல்துறை கிட்ட போயிட்டு இவங்க அனுமதி கேட்டிருக்காங்க. அவங்களும் பாத்தீங்கன்னா 10,000 பேர் தான் வருவாங்கன்றதுக்காக சரியான ஒரு 500க்கும் அதிகமான காவல்துறை பாதுகாப்போட அந்த பரப்புரைக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. பட் அங்க வந்தது 30,000த்திற்கும் அதிகமான மக்கள். இப்ப ஏற்பட்ட சூழல்ல அந்த கூட்டத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? ஏன்னா இது ஒரு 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 10க்கு 10 ரூம்ல ஒரு 10 பேர் தான் இருக்க முடியும், இல்லை 100 பேர் தான் இருக்க முடியும்னு சொல்லிட்டு இருக்கலாம். பட் அந்த 10க்கு 10 ரூம்ல 1,00,000 பேரை கொண்டு வந்து திணிச்சா என்ன ஆகும்? இல்லை, நான் ஒரு ஒரு யூகத்துக்காக உங்ககிட்ட சொல்றேன். அப்பேற்பட்ட ஒரு சூழல்ல மூச்சு விட முடியாம மூச்சு திணறி இருந்திருக்காங்க சின்ன சின்ன குழந்தைகள்லாம். அதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய ரசிகர்களை இவர் கண்ட்ரோல்ல வச்சுக்கல. அங்க இருக்கக்கூடிய முக்கியமான இரண்டாம் கட்ட தலைவர்கள் கூட அந்த ரசிகர்களை சரியான முறையில வந்து பாத்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ண முடியல. இவங்க பாட்டுக்கு மரத்து மேல ஏறுறாங்க, ஓட்டு மேல ஏறுறாங்க, எங்கெங்க இடம் கிடைக்குமோ அங்கெல்லாம் போயிட்டு ஏறி தன்னுடைய நாயகனை பார்க்கணும், விஜய் அவர்களை பார்க்கணும் அப்படின்றதுக்காக போயிட்டு முட்டி மோதி மேலே ஏறி கீழே விழுந்து அடிபட்டு அதன் மூலமா இறந்தவர்கள் நிறைய நபர்கள். அதை வந்து அவங்க கண்ட்ரோலா வச்சுக்கல. அது இல்லாம காலையில இருந்து சரியா இவர் வந்து பாத்தீங்கன்னா 7:30 மணிக்கு தான் ஈவினிங் வராங்க. அங்க 10 மணியிலிருந்தே கூட்டம் அலைமோதிட்டு இருக்கு. அவங்களுக்கு உணவு இல்லை, தண்ணீர் இல்லை, சரியான வசதி கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு சூழல்ல அவங்க எவ்வளவு நேரம் தாங்க தாக்கு பிடிக்க முடியும்? இது மிக முக்கியமான ஒரு காரணம். அடுத்த கட்டமா விஜய் அவர்கள் பேசும்போது அங்க இருக்கக்கூடிய ரசிகர்களை ஏற்கனவே வந்து பல இடங்கள்ல அவர் பேசியிருக்காரு. 2 மாநாடு நடத்தியிருக்காரு. 2 மாநாடுகள்லையும் எப்பேற்பட்ட ஒரு சூழல் அங்க நிலவிருக்குன்னு தெரியும். போன மாநாட்டுல சேரெல்லாம் உடைச்சிருந்தாங்க. அது மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருளா மாறியது. அதே போல இப்ப பரப்புரையின் போது சரியான வழிகாட்டுதலோடு சரியான நெறிமுறைகளோடு பயணம் செய்தா மட்டும்தான் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கும் அது சேஃபா இருக்கும். பட் விஜய் அவர்கள் ஒரு பேருந்தின் மீது ஏறி இருக்காரு, அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. கீழே இருக்கிறவங்க அவரை பார்க்கறதுக்காக முட்டி மோதி ஓடி வராங்க. அவர் கண்ணாடி வேற க்ளோஸ் பண்ணிட்டு இருந்தார் இல்லைங்களா? அந்த வாகனம் போகும்போது அவ்வளவு பேர் அப்படியே ஓடி வராங்க. அவ்வளவு நெருக்கடி, அவ்வளவு சிக்கல், அதுல சிக்கி கீழே விழுந்து அவங்க மீது ஏறி ஓடி சொல்றதுக்கே மிக பெரிய அளவுக்கான ஒரு கொடூரமான ஒரு சம்பவங்களை அங்க பார்க்க முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாம அந்த மூச்சு திணறி பலியானவர்களுடைய உடல்களை எடுத்து போகக்கூடிய அந்த வீடியோக்கள்லாம் பார்க்கும்போது என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு சொல்லிட்டு தோணக்கூடிய அளவுக்கான ஒரு நிகழ்வு வந்து என்னுடைய மனசுக்குள்ள ஆழமா பதிஞ்சிருக்கு. என்ன இது ஒரு நடிகரை பார்க்கறதுக்காக இப்படி முட்டி அடிச்சு போயிட்டு தன்னுடைய உயிரை மட்டும் விட்டது இல்லாம தன்னுடைய பிள்ளைகளினுடைய உயிரை கூட கேவலமா பறி கொடுத்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு சோகமான ஒரு மனநிலையில நான் வந்து பேசிட்டு இருக்கேன். இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா தனக்கு எத்தனை கூட்டங்கள் கூடுகிறது, தன்னை பார்ப்பதற்கு எவ்வளவு கூட்டம் வருதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அவங்களுக்கு தெரியும். நம்முடைய ஆனந்த் அவர்கள் இருக்காங்க, அங்க முக்கியமான நிர்வாகிகள் இருக்காங்க. அப்பேற்பட்ட சூழல்ல வெறும் 10,000 பேருக்கு இவங்க எதற்காக அனுமதி வாங்கியிருப்பாங்க? 20,000த்திற்கும் அதிகமானவர்கள் வருவாங்கன்னு தெரிஞ்சும் 10,000 நபர்களுக்கு அனுமதி கேட்டதினுடைய விளைவா அந்த இடத்தை கொடுத்திருக்கிறதா காவல்துறை சார்பில் அவங்க ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க. இதற்கு தவெக என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. இதெல்லாம் ஒருபடி மேலே போயிட்டு இது போன்ற அசம்பாவிதங்கள் அங்கே நிகழ்ந்துட்டு இருக்கு. அதை வந்து கண்ட்ரோல் பண்ணாம நேரடியா அங்க இது போன்ற பெரிய அசம்பாவிதம் நிகழ்ந்த உடனே விஜய் அவர்கள் என்ன பண்ணிருக்கணும், ஒரு தலைவரா அங்க இருக்கக்கூடிய மக்களுக்காக அங்க நின்றுருக்கணும். இல்ல மருத்துவமனையில போயிட்டு அவங்கள பார்த்துருக்கணும், அவங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்கணும். தான் உங்களோட நிற்கிறேன், இதற்கு நான் மிகப்பெரிய அளவுக்கு வருந்துகிறேன், ஏன்னா இது எதிர்பாராத விதமா நடந்த ஒரு விபத்து, சரிங்களா? அதற்காக நம்ம விஜய் அவர்களை மட்டுமே கார்னர் பண்ண முடியாது. பட் ஆனா விஜய் அவர்கள் என்ன பண்ணியிருக்கணும்னா, ஒரு நல்ல ஒரு பழுத்த அரசியல்வாதியா இருந்திருந்தாருன்னா நேரடியா அங்க இறந்தவர்களுடைய குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லியிருக்கணும், அவங்கள நேரில் போய் பார்த்துருக்கணும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்கணும். ஆனா இவர் என்ன பண்ணாருன்னா நேரா திருச்சிக்கு வந்து திருச்சியிலிருந்து தனி விமானம் மூலமாக சென்னை வந்துட்டாரு. சென்னை வந்ததுக்கு பிறகு கூட சரி அங்க திருச்சியில தான் பத்திரிகையாளர்களை சந்தித்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியல. பட் நேரடியா சென்னைக்கு வந்திருக்காரு இல்லைங்களா? சென்னையில இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களை சந்தித்தாவது இந்த பிரச்சனைக்கு அவர் ஆறுதலா 4 வார்த்தை பேசியிருந்தாருன்னா கூட அங்க பாதிக்கப்பட்டவர்களுக்கு அது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு கொஞ்சமாவது ஒரு நிம்மதியை கொடுத்துருக்கும். ஏன்னா அவரை பார்க்க வந்தவங்க அவங்கெல்லாம் தன்னுடைய தலைவனை பார்க்க வந்தவங்க, தன்னுடைய ரியல் ஹீரோவா நினைத்து பார்க்க வந்தவர்கள், அவங்களுக்கு ஒரு ஆறுதல் கிடைச்சிருக்கும். பட் எதுவுமே பண்ணாம நேரடியாக அவர் தனி விமானம் மூலமாக அவருடைய வீட்டுக்கு போயிட்டாரு. பட் இப்போ வரைக்கும் பெரிய அளவுக்கு எந்த ஒரு ப்ரெஸ் மீட்டும் கொடுக்கல. ஒரே ஒரு ட்விட்டர்ல ஒரு அறிக்கை போட்டிருக்காரு, எனக்கு மிகப்பெரிய அளவுக்கு மன வருத்தமா இருக்கு, நான் மீள முடியாத துயரத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு இந்த ட்விட்டர் அரசியல்லாம் இங்க தமிழகத்துல எடுபடுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா எடுபடாது. இதுதான் முழுக்க முழுக்க காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். இன்னொரு பக்கம் இப்போ சதி சதி அப்படின்னு சொல்றாங்க. இது முழுக்க முழுக்க விஜய் அவர்கள் அந்த தவெக செய்த தவறு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலுமே இங்க ஆளும் கட்சி மக்களினுடைய உயிரை காப்பாற்ற முடியாத ஒரு நிலைக்கு தள்ளியிருக்காங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா அவங்க தான் பாதுகாப்பு கொடுக்கணும், அவங்க தான் உளவுத்துறை வச்சிருக்காங்க, எவ்வளவு கூட்டம் கூடும், இங்க எவ்வளவு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும், இந்த கூட்டத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், இந்த இடத்தை தவிர வேற எந்த இடத்திற்கு மாற்றிவிட்டா இந்த கூட்ட நெரிசலை தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க வந்து செயல்பட வேண்டியவர்கள் இங்க இருக்கக்கூடிய ஆளும் வர்க்கம். அதனால இவர்களுக்கு கண்டிப்பா இதுல வந்து இப்போ கும்பமேளால இருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு நேரடியாக நம்ம வந்து யூபி கவர்மெண்ட் மேல நம்ம வந்து குற்றச்சாட்டை முன்வைக்கிறோம். பட் இங்க என்னன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு இதே போல அங்கேயாவது லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடியிருந்தாங்க. இங்க ஒரு 25,000க்கும் அதிகமானவர்கள் தான் கூடியிருக்காங்க. அங்க ஒரு 40 பேர் இறக்குறாங்க அப்படின்னும் போது இது யார் முழுக்க முழுக்க பொறுப்பேற்கக்கூடியவர்கள்னா ஆளும் வர்க்கம் தான். அவங்க தான் பொறுப்பேற்கணும். அதை விட்டுட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நடந்த சில விஷயங்களை விஜயினுடைய கட்சிக்காரர்கள், ரசிகர்கள் இது முழுக்க முழுக்க திட்டமிடப்பட்ட சதி அப்படின்னு சொல்றாங்க. மின்சாரம் துண்டிக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. ஆம்புலன்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாவேக்காவுடைய கொடியோட ஆம்புலன்ஸ்கள் தொடர்ந்து வந்துட்டே இருந்தது. காவல்துறை தடியடி நடத்தினாங்க. காவல்துறை சார்பில் தடியடி நடத்துறதுனால ஓடி போகும்போது விழுந்தவர்கள் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு காரணங்களை விஜயினுடைய ரசிகர்கள், தாவேக்காவினுடைய தொண்டர்கள் முன்வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல கூட முழுக்க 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 விஜய் அவர்கள் ஒரு பக்கம் காரணமா இருந்தாலும் ஆளும் வர்க்கமும் இதற்கு மிக முக்கியமான ஒரு பொறுப்பை அவங்க எடுத்துக்கொண்டு அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு சரியான நீதியை பெற்றுத்தரணும், இறந்தவர்களுடைய குடும்பத்திற்கு சரியான நீதியை பெற்றுத்தரணும். அவங்களுடைய குடும்பம் எந்த நிலையில இருக்கும், எப்பேற்பட்ட வறுமையில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஏன்னா நம்ம வீட்டில் ஒருத்தர் இறந்து போனாங்கன்னா எப்பேற்பட்ட துயரம் நமக்கு கிடைக்கும் யோசிச்சு பாருங்க. அதே போலதான் 40க்கும் அதிகமானவங்க சின்ன சின்ன குழந்தைகள், பெண்மணிகள்லாம் இறந்திருக்காங்க. ஸோ அடுத்த கட்டமாவது இது போன்ற நிகழ்வு நடக்காமல் இருக்க கண்டிப்பாக விஜய் அவர்கள் ஒரு பக்கமும் இன்னொரு பக்கம் ஆளும் வர்க்கமும் வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணால் மட்டும்தான் இது முடியுமே தவிர, இல்லை நாங்கள் மறுபடியும் இன்னொரு சனிக்கிழமை போயிட்டு இதை விட பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதே போல நடத்திட்டு இருந்தாங்கன்னா அது விஜய் அவர்களுடைய அரசியலுக்கு மிகப்பெரிய செட் பேக்காக இருக்கும் அப்படின்றதுல மட்டும் மாற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா நேற்றையே அவருடைய அரசியல்ல இருந்து பல்வேறு விமர்சனங்கள் தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்காங்க. ஏன்னா அவர் அந்த களத்துல நிக்கல. அந்த களத்துல அவர் நின்று இருந்தாருன்னா இன்னைக்கு அது மிகப்பெரிய அளவுக்கு பேசு பொருளா மாறி இருக்கும். பட் அவர் அங்கிருந்து போதும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போனதுனாலதான் இது மிகப்பெரிய அளவுக்கு பேசு பொருளா மாறி இருக்கு.